உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்து மனுதர்ம நூலை தடை செய்திடவும், OBC மக்களுக்கு 50% இடஒதுக்கீடு வழங்கிடவும், தலைவர் எழுச்சித்தமிழர் மீது புனையப்பட்ட பொய் வழக்கை திரும்ப பெறக் கோரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை கலை இலக்கிய பேரவையின் மாநில துணைச் செயலாளர் சு. சக்திவேல் என்ற ஆற்றலரசு தலைமை தாங்கினார். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் ஆபிரகாம், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட தொண்டரணி துணைச் செயலாளர் பொன்ராம், திண்டுக்கல் ஒன்றிய செயலாளர் டேக்வாண்டோ பாலன், திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தின் வாடகை அணி மாவட்ட துணை அமைப்பாளர் முத்தையா, திண்டுக்கல் கிழக்கு மாவட்டத்தின் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் சின்னாளப்பட்டி தமிழ்ச்செல்வன், திண்டுக்கல் நகர துணை செயலாளர் நாகூர் மைதீன் மற்றும் விராலிப்பட்டி சதீஷ், பழைய வத்தலகுண்டு பாண்டி, மலையப்பன்பட்டி பாட்ஷா மற்றும் 100க்கு மேற்பட்ட தோழர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.